சற்று முன் திமுகவில் இணைந்த ராஜேந்திர பாலாஜி ஸ்டாலின் கொடுத்த மிக உயர்ந்த பதவி அதிர்ச்சியில் எடப்பாடி ஏற்கனவே ராஜேந்திர பாலாஜி மீது பல வழக்குகள் உள்ளதால் அவரை கட்சியிலிருந்து நீக்க வேண்டும் என்ற முடிவில் எடப்பாடி பழனிசாமி ஆலோசனை கூட நடத்தி வந்தார் அதற்கேற்ற போல் தற்போது ராஜேந்திர பாலாஜி மீது அமைச்சர்களே புகார் தெரிவித்து வந்ததால் அவரை கட்சியிலிருந்து நீக்கியுள்ளார் எடப்பாடி அதாவது கடந்த மாதம் விருதுநகரில் நடைபெற்ற பொதுக்கூட்ட நிகழ்ச்சியின் போது நிர்வாகி ஒருவர் மாபா பாண்டியராஜனுக்கு மேடையில் சால்வை அணிவித்ததால் கோபத்தில் ராஜேந்திர பாலாஜி அவரை கன்னத்தில் அறைந்தார் இது பெரும் சர்ச்சையாக மாறிய நிலையில் அவரை குறுநின மன்னர் என்று பாண்டியராஜன் விமர்சித்திருந்தார் இதற்கு ராஜேந்திர பாலாஜி பதிலடி கொடுத்தார் இதுபற்றி நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்டு அவர் பேசிய போது நான் மாவட்ட செயலாளராக இருக்கும் போது பாண்டியராஜனுக்கு மட்டும் சால்வை அணிவித்தால் சும்மா விடுவேனா அந்த வகையில் அவருக்கு அணிவித்ததால் தான் அந்த நிர்வாகியின் கன்னத்தில் அறைந்தேன் நீ செய்வதை சும்மா பார்த்து கொண்டே நான் ஒன்னும் கிருக்கனா அல்லது பைத்தியக்காரனோ கிடையாது கட்சி கொடியை காட்டி கொடுத்தவர் பாண்டியராஜன் எனக்கு ஒரு தனி வரலாறு இருக்கும் நிலையில் உனக்கு என்ன வரலாறு இருக்கிறது அதிமுகவில் நான் ஒரு குறுநிற மன்னர்தான் எனக்கு பின்னால் உள்ள அதிமுக தொண்டர்கள் வாலேந்திய படை வீரர்கள் என்னை பற்றி பேச வேண்டுமென்றால் விருதுநகரில் பேச வேண்டும் அவர் எதற்காக சென்னைக்கு போய் பேசுகிறார் விருதுநகர் மாவட்ட அதிமுகவில் என்னை மீறி யாரும் எதுவும் செய்ய முடியாது எடப்பாடி பழனிசாமிக்கு உள்ளேயும் வெளியேயும் குளிப்படிக்கும் வேலைகள் நடந்து கொண்டிருக்கிறது என்றார் ராஜேந்திர பாலாஜி அதற்கு பிறகுதான் எடப்பாடி பழனிசாமியை மாப்பா பாண்டியராஜன் அவருடைய இல்லத்தில் சென்று நேரில் சந்தித்து பேசியிருந்தார் சென்னை பசுமை வழிச்சாலையில் உள்ள எடப்பாடி பழனிசாமியின் இல்லத்திற்கு நேரில் சென்ற அவர் எடப்பாடி பழனிசாமியை சந்தித்த நிலையில் சுமார் பத்து நிமிடங்கள் பேச்சுவார்த்தை நடத்தினார்கள் மேலும் ராஜேந்திர பாலாஜி அவருக்கு மிரட்டல் விடுக்கும் விதமாக கடுமையான வார்த்தைகளால் விமர்சித்த நிலையில் எடப்பாடி பழனிசாமியை பாண்டியராஜன் சந்தித்தது அதிமுகவில் சலசலசை ஏற்படுத்தி வருகிறது அதேபோல் ஏற்கனவே அதிமுகவில் பல்வேறு உட்கட்சி மோதல் நடந்து வருகிறது நான்காக அதிமுக பிரிந்துள்ளது இந்த சூழ்நிலையில் இவர்களும் மோதலில் ஈடுபட்டுள்ளதால் ஆதரவாளர்கள் அதிருப்தியில் இருந்து வருகிறார்கள் இதனால் மனவடுத்தத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மாபா பாண்டியராஜனையும் தனியாக சந்தித்து பேசியிருக்கிறார் அதேபோல் ராஜேந்திர பாலாஜி அவர்களையும் தனியாக சந்தித்து பேசியிருக்கிறார் ஆனால் இவர்களின் மோதலுக்கு முற்றுப்புள்ளி வைத்த இல்லை தொடர்ந்து இவர்கள் மோதலும் ஆதரவாளர்களின் மோதலும் தொடர்ந்து நடந்து வருகிறது மேலும் எடப்பாடியின் ஆதரவு முழுக்க முழுக்க ராஜேந்திர பாலாஜிக்கு இருப்பதால் கடும் மன உளைச்சலுக்கு ஆளான மாப்பா பாண்டியராஜன் இந்த அதிமுகவே வேண்டாம் என்று முடிவெடுத்து விரைவில் அதிமுக கட்சியிலிருந்து விலகுவதற்காக ராஜினாமா கடிதத்தை எடப்பாடி அவர்களை நேரில் சந்தித்து கொடுக்க இருக்கிறார் இந்த நிலையில்தான் எடப்பாடியின் ஆதரவு முழுக்க முழுக்க மாபா பாண்டியராஜனுக்கு இருந்ததால் மிகுந்த மன இருந்த ராஜேந்திர பாலாஜி அதிமுகவே வேண்டாம் என்று முடிவெடுத்துள்ளார் குறிப்பாக மாபா பாண்டியராஜனுக்கும் இவருக்கும் இடையான மோதல் இன்னும் தொடர்ந்து கொண்டேதான் இருக்கிறது இந்த சூழ்நிலையில் அவருக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் வகையில் எடப்பாடி நடந்து கொண்டது ராஜேந்திர பாலாஜிக்கு சுத்தமாக பிடிக்கவில்லையாம் இதனால் ராஜேந்திர பாலாஜி விரைவில் அதிமுகவிலிருந்து விலகி திமுகவில் ராஜேந்திர பாலாஜி இணையவுள்ளதாக தற்போது தகவல்கள் வெளிவந்து அதிமுக தலைமையான எடப்பாடி அவர்களை அடைய வைத்து வருகிறது